இதெல்லாம் நூற்றி மூணு ரூபாம்மா. எல்லாமே நூற்றி மூணு ரூபா. நூற்றி நாற்பத்தி நாலு ரூபாம்மா. இதெல்லாம் இதெல்லாம் எண்பத்தி ஆறு ரூபா. எயிட்டி சிக்ஸு எயிட்டி சிக்ஸுமா இது. எயிட்டி சிக்ஸ் இது எல்லாமே இது. அது எல்லாமே எயிட்டி சிக்ஸ் தான் இது. இந்த ஃபுல்லாகவே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தெட்டு ரூபா. அது ரொம்ப அழகாக இருக்குமா அது. ஐம்பத்தெட்டு ரூபா. எல்லா கலரும் இருக்குது. ஐம்பத்தி ஐம்பத்தி எட்டு ரூபா அது. இதெல்லாம் எண்பத்தி மூணு ரூபாம்மா. இதெல்லாம் எண்பத்தி மூணு. இதெல்லாம் இரநூத்தி நாற்பத்தி ஏழு ரூபா. இரநூத்தி எழுபது இதெல்லாம்.
அம்மா பாப்பா இது ஒன்று காட்டுங்க. என்னப்பா இது? ஒரு மாடல் ஒண்டி காமிச்சிடுங்க எனக்கு.
ஆமாம்
நான் முகம் காட்டலை, அப்படியே தான் வீடியோ எடுத்துட்ருக்கேன். ஓகே, எப்படிப்பா? ஓ, இதில் தண்ணி ரொப்பிட்டு இப்படியே குடிக்கிறது.
ஆமாம், இதில் தண்ணி.
இப்போ இது புது மாடலுங்களா?
ஆமாம், நியூ மாடல்.
ஏ ஓ, என்ன ப்ரைஸ்ப்பா இது?
இரநூறுவா டிஸ்கவுண்ட் போக நூற்றி எண்பது ரூபா வரும்.
நூற்றி ஐம்பதுங்களா?
எண்பது.
நூற்றி எண்பது. இது புது மாடலாக இருக்குது.
ம்
இதில் நிறைய கலர்ஸ் இருக்குங்களா?
மூணு கலர்ஸ் வரும்.
மூணு கலர்ஸ் வருங்களா?
ம் பிங்க்கு ஒன்று, அந்த லைட் ப்ளூ மாதிரி, க்ரீனு, இந்த மாதிரி மூணு கலர் வரும்.
ஆ ஆ ஆ ஓகே ஓகே, மூணு கலர் வருது.
ம்
Ash colour, yellow colour, pink colour.
pink Colour.
Okay, ah தேங்க்யூம்மா. இது புதுசாக வந்திருக்கு. வேறு என்னம்மா புதுசாக வந்திருக்கு வாட்டர் பாட்டிலில்?
ம் ம் வேறு
இது புதுசுங்களா? இது புதுசு. இது புது மாடலுங்களா? இது இதுவும் புது மாடலுங்களா? இது பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றொம்பது ரூபா. ஓகே, இது தொண்ணூறு ரூபா. இது புது மாடலா? இது என்னப்பா இது புதுசாக இருக்குது மாடலு?
இது உள்ள லெமனு, புதினா அந்த மாதிரிலாம் போட்டு குடிக்கிறது.
உள்ளே வந்து லெமன், புதினா அதெல்லாம் உள்ளே போட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டு இது உள்ளே போடணும்.
ஆ குடிப்பாங்க. இதுக்குள்ளே போட்டுட்டு அது வந்து ஃபில்டர் ஆகிட்டே இருக்கும். அப்படியே குடிப்பாங்க சில பேர்.
ஆ ஆ ஓ, அப்படியே வச்சு அப்படியே. ஆ அது காட்டுங்க போட்டு.
ம் உள்ள லெமனு, புதினா அந்த மாதிரி போட்டு இதில் ஃபிட் பண்ணி தண்ணி ஃபில் பண்ணி இதுக்குள்ளே வச்சு அந்த சாறு உள்ளே இறங்கிக்கிட்டே இருக்கும்.
இதுக்கு ஆ ஓ ஓ சரிப்பா.
அப்படியே குடித்தா நல்லது.
இது புதுசாக வந்திருக்கு.
ம்
இதோட ப்ரைஸ் என்னப்பா?
தொண்ணூத்தஞ்சு ரூபா டிஸ்கவுண்ட் போக எண்பத்தி அஞ்சு ரூபா.
எண்பத்தஞ்சு ரூபா தானா?
ம்
பரவாயில்லையே, கம்மியாக இருக்குது. நல்லா இருக்குது. ஒரு மாடல் புதுசாக இருக்குது.
இப்போ எல்லாமே அது இப்போ நார்மல் மாடல் தான்.
வேறப்பா வேறு எதுவும் புது மாடல் வந்திருக்கா?
இது புது மாடல் இருக்கு.
ஓனர்கிட்ட பேசிட்டு வந்துட்டேன், வந்து எடுத்துக்க சொல்லியிருக்காரு. ஐ, புதுசாக இருக்கே, ரொம்ப நல்லா இருக்குப்பா இந்த மாடலு.
ம் சிப்பர் டைப் வாட்டர்.
ஆ, இது எப்படிப்பா தண்ணி புல் ஃபில் பண்ணுறது?
சத்யாக்கா.
இது ஓப்பன் பண்ணி இதுக்குள்ளே ஃபில் பண்ணி செக் பண்ணுற மாடல்.
ஆ இதுக்குள்ளே தண்ணி ஊற்றணும். அது வந்து இது இதை வச்சிடணுங்களா? இதை ஃபிட் பண்ணிவிட்டு
ஃபிட் பண்ணி லாக் பண்ணிடலாம்.
ஆ ஓகே, லாக் பண்ணிவிட்டு. இது நல்லா இருக்கே, இது ஒரு மாடலு. கையில் எப்படி வச்சு காட்டுங்க.
ம்
ஆ ஓகே, நல்லா இருக்குப்பா. இதில் என்னப்பா ப்ரைஸ் வருது?
இரநூத்தி நாற்பது ரூபா டிஸ்கவுண்ட் போக இரநூத்தி பதினாறு ரூபா.
இரநூத்தி பதினாறு ரூபா. ரொம்ப நல்லாயிருக்கு. இதுலேயும் கலர்ஸ் இருக்குங்களா? நிறைய
ம் இதில் கலர்ஸ் இருக்குது. இப்போதைக்கு கலர்ஸ் ஸ்டாக் முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிருச்சு. ரெண்டு நாள் கழிச்சு வந்தால் வந்துடும். ஓகே.
ம் வந்துடும்.
ஆ ஓகே, இது நல்லாயிருக்கு.
இந்த மாதிரி நாலு ஆறு கலர்ஸ் வரும்.
ஓ சரி. ஆ ஆ ஆரஞ்சு க்ரீனு. ரெண்டு நாள் கழிச்சு வந்தால் ஆளுங்க வந்தாங்கன்னா உங்களுக்கு இருக்கும் இருக்கும்.
ம்
ஆ ரெண்டு நாளில் கிடச்சிரும். ஓகே. வேறு என்னப்பா புது மாடல் எதுவும் வந்திருக்கா?
இதெல்லாம் ஃபாஸ்ட் மூமெண்ட்னால இப்போ பீஸ் இல்லை, கலர்ஸ் இல்லை.
பீஸ்
பீஸ் இருக்குது பட் கலர்ஸ் இல்லை.
பீஸ் இருக்குது, கலர்ஸ் இல்லை.
ம் ஆமாம், ஃபாஸ்ட் மூமெண்ட்லாம் அதனால.
இப்போ நியூ மாடல் நல்லா இருக்குல்ல மாடல், அதனால். ஆ ஓகே. வேறு எதுவும் புதுசாக வந்திருந்தா?
இந்த மாடல்லாம் நார்மல் டைப்பில், அதெல்லாம் புது மாடல்.
ஆ இது அதான் அதான் நார்மல் டைப்பு, மூடி மாறி இருக்கிறதுனால கொஞ்சம் புதுசாக இருக்குது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஐம்பது ரூபா தான் வருது. இதுவும் ஐம்பது ரூபா தான். அதுலேயே இது வந்து ஸ்கொயர் டைப், இது ஸ்கொயரு ரவுண்டு, இது ஒரு டைப்பு ப்ளைனாக.
சுதாக்கா உங்களுக்கு அப்படியே வாட்டர் பாட்டில் காமிங்க.
எல்லாம் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான். எல்லாம் செவன்ட்டி செவன்ட்டி ஃபைவ் தான் இது. செவன்ட்டி ஃபைவ் இல்லைம்மா, சிக்ஸ்டி செவன். இது என்னப்பா பெருசா?
செட்டு பாருங்க, காமிப்பாங்க. வேற மாடல் இவங்க காமிப்பாங்க.
ஆ சரிப்பா, ஓகேப்பா. இது எதுப்பா? செட்டு செட்டு வாட்டர் கேனா? ஓ எத்தனை செட் இருக்குப்பா அது உள்ளார? மூணு இருக்குங்களா? ஓகே, ஒன்று ரெண்டு மூணு. இது உள்ளே உள்ளே போட்டு அப்படியே. எவ்வளோப்பா ப்ரைஸ் வருது இது? சரி சரி, மாடல் ஒண்டி காட்டுங்க போதும். ஆ ஓகே. இப்போ இது புது மாடலுங்களா? ஓகே. ஆ என்னப்பா? சைனா பீஸு நல்லா இருக்குது. இது ஒரு நியூ மாடலாக இருக்குது. த்ரீ பீஸ் செட்டு இது. ஓகே. ஆ.